ரவுண்டு இதை வச்சு கால்குலேஷன் பண்ணி தான் நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 7 இன்ச்சஸ் வச்சா போதும் உங்களுக்கு.
போதும்.
பின் பண்ணிடுங்க அதை.
இங்கேயா சார்?
அதுலேயே சொருவி அழகாக கவர் போட்டு வச்சிடறேன். நான் யாருக்காவது குத்துருவேன், இல்லை நீ தான் எடுத்துக்கணும் சொல்லிட்டேன்.
ஆண்டி.
வாடா செல்லம், குடுறா செல்லம். என்ன அப்படியே பேக் குத்துற, எதுன்னு போகணும் பேக்கை. சரி அதை எடு, இதை வச்சிரு, நான் அப்புறம் ஆண்டி பிரிச்சுக்கிறேன்.
பின் பண்ணிட்டீங்களா? பின் பண்ணிக்கோங்க.
இங்க பின்னு இருக்கு.
இதோ வரேன்.
தனியாக அதுக்கப்புறம் தான் தெரியும். இப்போ புரிஞ்சுக்கிட்டவங்களும் ஓகே, புரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, நான் தான் உங்களுக்கு அவ்வளோ துணி வாங்கி கொடுத்தேனே, நீங்கள் எனக்கு வந்து இப்படி தச்சு கொடுத்தீங்க அப்படி தச்சு கொடுத்தீங்க, டைலர் வச்சு சண்டையை போடுவாங்க. தைக்கிறவனுக்கு தானே தெரியும் அதோட கஷ்டம். தையல் விழுந்துட்டோம். ப்ரெஸ் பண்ணுங்க.
நீ அந்த சைடு வச்சு தைச்ச, அவங்க இந்த சைடு வச்சு தைக்கிறாங்க பாரு.
வெயிட் பண்ணுங்க. ம்.
இதை மட்டும் நீ உஷாராக தைக்கணும். லைனிங் பெருசாக இருக்காது துணி.
ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து டாட் மார்க் பண்ணிக்கணும்.
ம்.
சாக் பீஸ், சாக் பீஸும் டேப்பும்
ம்.
டேப். ட்ரெஸ்ஸோட சென்டர் பீஸ்க்கு 3 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 1.25 இன்ச்சு எடுத்துக்கோங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 1.25 இன்ச்சு.
ம்.
இந்த சென்டர் வந்து 2.5.
ஓகே.
அப்புறம் நெக்ஸ்ட்டு இங்கேருந்து ஒரு 2 இன்ச்சஸ்க்கு ஒரு டாட், இங்கேருந்து ஒரு 2 இன்ச்சஸ் ஒரு டாட். ஸோ இதில் ஒரு, ஸோ ஒரு சைடு நான் ஜாயின் பண்ணி தரேன், இன்னொரு பண்ணி போடுங்க.
ம்.
Blouse stitch பண்ணால் உங்கள் கப் ஷேப் இப்படி நிற்கணும்.
ம்.
அப்போ தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக உட்காரும்.
ஓகே.
ஓகேவா? F1 போட்டுக்கனால அது ஃப்ரண்ட்டில் வர வேண்டிய பீஸு சைடில் போயிடக்கூடாது.
ஓகே.
இங்கே பாருங்க, இந்த பீஸு மேலே வச்சுக்கணும்.
ம்.
ப்ளவுஸ் பீஸ் இருக்கா, அதுக்கு மேலே இந்த கிளாத் வச்சுக்கணும்.
ம்.
இதை வந்து கீழே வச்சுக்கோங்க. இது வந்து இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு
ஓகே ஆண்டி.
ஃபஸ்ட்டு கார்னரில் கொஞ்சமாக மட்டும் ஒரு 2 ஸ்டிச்சஸ் போட்டு வச்சுக்கோங்க. இந்த பீஸ் வந்து இப்படி மடிச்சுக்கோங்க.
ம்.
இது எப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டா கப்பு ஷேப்பாக இருக்காது, ஃப்ளாட்டாக தான் இருக்கும். இதை மடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அது ஷேப் கொடுக்கும்.
ஓகே.
இந்த 4 கிளாத்தும் ஒரே அளவாக இருக்கணும். இதில் 2 பீஸு, இது 2 3 பீஸு.
ம்.
ஓகேவா? இந்த அளவுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் நம்ம தையல் விட்டுறணும். ஏன்னா ஒரு சில கிளாத் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துச்சு அப்படின்னா எஜ்ஜில் பிரிய ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
அதுக்காக கொஞ்சம் கிளாத் மேலே விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
பெருசா எடுக்கலாமா?
இதுக்கு மேலே வந்து ஒரு சின்னதாக ஒரு படிமால் தையல் போட்டுக்கோங்க.
ம்.
படிமால் தையல் ரொம்ப பெருசாலாம் வேணாம், ஒரு ஃபூட்டர் அளவுக்கு இருந்தால் போதும்.
Okay aunty.
இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு கசங்கனமாக இருக்கும். அந்த இடத்துல என்ன பண்ணால் நீங்கள் வந்து சின்ன சின்னதாக கொஞ்சம் நாச் வந்து கட் பண்ணிக்கோங்க.
ம்.
எங்கன்னா இந்த கேர்வ் கொடுக்குற இடத்துல. இப்போ தெரியுதா முன்ன இருந்ததுக்கு இப்போ இது கொஞ்சம் இழுத்து கொடுக்குதா?
ஆ.
இப்படி எடுக்கணும்.
இப்போ என்ன பண்ணிக்கோங்க, உங்களுடைய பேக்கோட ஹைட் என்னவோ அதை எடுத்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க.
ம்.
மார்க் பண்ணிட்டு இதை மடித்து தைச்சிருங்க.
Okay aunty.
இங்கே என்ன மெஷர்மெண்ட் எடுத்து மார்க் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இங்கேயும் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. என்ன ஹைட்டை எடுத்துட்டு ஒரு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுட்டு அந்த லைனையும் இந்த லைனையும் ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறமா மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பேக்கோட மெஷர்மெண்ட் இருக்கு இல்லையா,
ம்.
இதில் வந்து இப்போ இவ்வளோ தூரம் மடித்து தைக்கிறீங்க, இவ்வளோ தூரம் மடித்து தைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இவ்வளோ இருக்காது, இந்த அளவுக்கு வரும்னு நினைக்கிறேன். சரியா?
ம்.
இப்போ இவ்வளோ இருக்குன்னா இங்கே என்ன சைஸ் இருக்கோ அதே சைஸுக்கு இதை மடிச்சு அடிக்கணும்.
ஓகே.
ஓகேவா? இங்கே இவ்வளோ மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா அதே அளவுக்கு இங்கே மார்க் பண்ணிவிட்டு இதையும் சின்னதாக ஒரு மடி மடிச்சுட்டு மடித்து தச்சிருங்க.
ம். ம். ஓகே.
அவ்வளோதான்.
இப்போ இது பேக்.
15ஆ?
ம்.
சைஸ்
இருப்பாங்க. இதோ உங்க கீழே இருக்கு பாருங்க சேர் கீழே.
15ஆ இருக்குது.
சரி.
கரெக்டான சைஸ் 13.
ஆ.
உனக்கு கரெக்டாக அது கழுத்து அமைஞ்சிச்சுடுச்சி. வேறு யாருக்குன்னா கொஞ்சம் மேலே ஒர்க்கு போடுற மாதிரிலாம் வந்துடும்.
13னா இப்போ உங்களுக்கு இந்த பீடு வந்து நீங்கள் கட் பண்ணி தான் எடுக்கணும்.
ஆ.
சரியா?
உடச்சிரு கல் வச்சு.
இல்லை இல்லை,
என்ன வேணும்?
இப்போதைக்கு ஃப்ரண்ட் மட்டும் முடிக்கிறேன். நெக்ஸ்ட் வீக் வந்து.
பேக் இதை மடிச்சாதான் நீங்கள் ஃப்ரண்ட் ஜாயின் பண்ணி ஃப்ரண்ட் அதை மடிச்சு தைக்க முடியும். நான் இது ஒரு சின்ன வேலை தான். நீங்கள் அப்படியே லைன் போட்டால் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
ம்.
நான் வேணால் 13.5 வச்சு கொடுக்குறேன் உங்களுக்கு. சாக் பீஸ் கொடுங்க, அதில் இருக்காங்க இருப்பாங்க. இங்கேருந்து 13.5 நீங்கள் இங்கே பண்ண மிஸ்டேக்
ம்.
அது அப்படியே கல் வச்சு உடச்சிட்டு காயத்ரி ஸ்டோனை பிச்சுட்டு மடிச்சு அப்படியே நீட்டாக தைச்சிக்கோ.
ம்.
இதை வந்து கட் பண்ணிங்கனாலே வந்துடும். அவங்க இங்கே இதை தான் போட்டிருக்காங்க.
ஆ வந்துடும். அப்படி கூட.
சரியா?
ம்.
இதை பிரிச்சிருங்க. இதை பிரிச்சுட்டு ஸ்டோனையும் எடுத்துருங்க.
ஓகே. ம்.
சரியா? எடுத்துட்டு அங்கே இழுத்தேன், இங்கே இடம் போட்டுருக்கு. எந்த இடத்துல வந்து உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அதை தட்டி ஃபுல்லாக எடுத்துருங்க.
ம். அதாவது இந்த லைன் ஃபுல்லாகவே எடுத்துடவா?
இந்த லைன் ஃபுல்லாக எடுத்துருங்க.
ம்.
எடுத்துட்டு இதை வந்து இதை மடிச்சுக்கோங்க.
ம்.
மடிச்சுட்டு இதையும் மடித்து வச்சுருங்க.
ஓகே.
இதே மாதிரி அங்கேயும் மடித்து தைச்சிருங்க.
ஆ.
இது வந்து அன்ஈவனாக இருக்கிறத விட்டுருங்க. இதை தைக்க ஃபைனல் பண்ணும்போது நம்ம சரி பண்ணிக்கலாம் இதை.
ஓகே.
சரியா? நம்ம இன்னும் இதை அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கல இல்லையா?
ஆ. ம்.
அப்போ அதுக்கு பார்த்துக்கலாம்.
ஓகே.
அது
இல்லைன்னா இதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு இதை ஷோல்டரில் பண்ணிக்கலாம்.
இப்போ இது கீழே மட்டும் தைச்சா தூக்காதா?
இல்லைப்பா, இதை இங்கே சரி பண்ணிவிட்டு இந்த இடம் பிரிச்சுட்டு இதை ஷோல்டர்ட்ட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இங்கே.
ம். ம்.
அப்போ அந்த இடத்துல ஷிங்க் ஆகாதா அண்டர் ஆர்ம்ஸ் கிட்ட?
அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. கிளாத் இங்கே இருக்கா?
ம். ம்.
ஓ, அப்படி இழுத்து தைக்கணும்.
இழுத்துட்டு இங்கே வந்து இந்த பீஸை வந்து மேலே தூக்கும்.
அப்போ கூட கொஞ்சம் சுருங்குதுல்ல?
தையல் போட்டுரும், வராதுங்க. இந்த இடம் இருக்கு இல்லையா,
ஆ
ம்.
இதை இழுத்து இங்கே வந்து ஸ்டிச்சஸ் ஒன்று போட்டுக்கணும் இந்த கிளாத்துக்கு.
ம். இப்போ இது போட்டுட்டே இது இப்படி மடிச்சு தைச்சிரு.
இருக்கு இல்லையா, இந்த இடத்துல மட்டும் வரல.
ம்.
இந்த இடத்துல இப்படி இழுத்து மேலே இந்த இடத்துல தையல் போட்டுக்கலாம்.
ஓகே.
இந்த இடம் பிடிச்சிருக்கீங்க இல்லையா, இங்கே அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் இருக்குல்ல, இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம். ம். ஆ.
ஓகேவா? இந்த இடத்துல இப்படி பின் பண்ணிக்கோங்க.
ம்.
என்னன்னு கொடுப்போம். ஓகே, இப்படி வச்சுட்டு இதை அப்படியே தையல் போட்டுக்கோங்க.
ம்.
சரியா? தையல் போட்டு இங்கே என்ன சைஸ் இருக்கோ அது இந்த கிளாத்தில் செக் பண்ணிக்கோங்க.
ம்.
இங்கேக்கு இங்கேயும் இதுவும் இதுவும் ஒரே சைஸாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சரியா? பண்ணிவிட்டு இதை வந்து மடிச்சு வச்சுருங்க.
ம்.
இப்போ முன்னாடி பட்டி ஜாயின் பண்ணணும் இல்லையா?
ம்.
அது மாதிரி டாட்ஸ் போட்டுருங்க. டாட்ஸ் போட்டுட்டு பட்டி ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஆ, ஓகே. ம்.
ஓகேவா? மற்றது வந்து நான் அடுத்து சொல்லித்தரேன் உங்களுக்கு.
இப்போ இது அப்படியே முடிச்சிடவா இல்லை இது மட்டும் தானா?
இதை முடிச்சிருங்க.
ம்.
இதை மட்டும் முடிங்க, இதை விட்டுருங்க. இது நான் அப்புறம் வந்து அடுத்த வாரம் பார்த்துக்கலாம்.
ம்.
இதை முடிச்சிருங்க. இந்த டாட் வச்சு பட்டி ஜாயின் பண்ணிடுங்க.
ஆ, ஓகே.
சரியா? என்ன?